சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இடையிலான நேற்றைய போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வியை தழுவிருப்பாங்க. தோனி, ஜடேஜா போன்ற வீரர்கள் களத்துக்குள்ள இருந்தும் தோல்வியை எப்படி சென்னை சூப்பர் கிங்ஸால வந்து செய்ய முடியுதுன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா கடந்த நிறைய போட்டிகளில் இவங்க ரெண்டு பேரும் பினிஷிங் ரோலை பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துருப்பாங்க. நேற்றைய போட்டியில் என்ன மாதிரியான தவறுகள் நடந்துச்சு, சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஆடிஷனில் பண்ண தவறுகள் இப்போ வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஃபேக்டை கிரியேட் பண்ணுதுன்றான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மற்ற அணிகளை நம்ம எடுத்துக்கும் போது எல்லா அணிகளையுமே வந்து பினிஷிங் ரோலை வந்து பண்ணக்கூடிய ஆட்கள் மாறி இருக்காங்க. அவங்க கரெக்டாகவும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு ரன்களை வந்து சேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பல அணிகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வருகையை வந்து சொல்லி காட்டுறாங்க. ஆனால் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் கடந்த காலங்களில் யார் பினிஷர் ரோல் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே பினிஷர் ரோல் தான் இப்போவும் நடக்குது. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிரணி வீரர்கள் கனகச்சிதமாக கட்டுப்படுத்துறாங்க. இதுதான் முதல் விஷயமா பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் சில விஷயங்களை தவறு பண்ணாங்க. அந்த தவறுகளில் நம்ம ஃபர்ஸ்ட்டாக எடுத்துக்க வேண்டியது பவர் பிளேல அதிக ரன்களை எதிரணிக்கு விட்டு கொடுக்குறது. இது எல்லா அணிகளுமே பண்றதானே அப்படின்னு சொல்ல முடியும். சென்னை அணிக்கு எப்பவுமே ஒரு கணிசமான ரன்களை கட்டுப்படுத்துவாங்க. அந்த ரன்களை சேஸ் பண்றதுதான் சென்னை அணியோட வழக்கமான ஒரு தேரியா இருந்துச்சு. ஏன்னா இருநூறு போன்ற ரன்களை அவங்க சேஸ் பண்ணி பல வருடங்கள் ஆச்சுன்றதுனால எதிரணிக்கு கம்மியான ரன்கள் கொடுத்தால் மட்டும்தான் சேசிங்ல வந்து மிக சிறப்பாக செயல்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய போட்டியில் பவர் பிளேல அதிகமான ரன்கள் விட்டு கொடுத்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அதை வந்து சிறப்பாகவே பயன்படுத்தினாங்க. ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு எதிரான போட்டியிலும் சென்னை இதே தவறு தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஓப்பனிங் காம்பினேஷன் எடுக்கும்போது டெவன் கான்வேவை ஏன்பா எடுத்துட்டு வர மாட்டேன்றீங்க மாதிரி பல வந்து ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. எனக்கு டெவன் கான்வே வந்து லாஸ்ட் சீசன்களில் மிக பெஸ்ட்டாக வந்து அவரை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரச்சின் ரவீந்திரா வந்து சாம்பியன் ட்ராஃபியோட ஒரு மேன் ஆஃப் the series வாங்கியிருந்தாலும் கூட அவரை வந்து விளையாட விட்டுட்டு அவர் கூட வந்து டெவன் கான்வே இறங்கலாம், இல்லைனாக்கா கெய்க்வாடும் இறங்குனாக்கா ரன்களுக்கு வந்து நல்லாவே அடிக்க முடியும். பவர் பிளேல நல்ல ரன்களை அடிக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணக்கூடிய பின்னாடி வரக்கூடிய வீரர்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் போன போட்டியிலும் ராயல் சேலஞ்ச் எதிராக வந்து அதே தவறை பண்ணாங்க. அதே தவறு தான் இந்த மேட்ச்லையும் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அணிக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தோனி ஜடேஜாவை மட்டுமே எவ்வளோ நாள் தான் பினிஷிங் ரோல் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி மற்ற வீரர்களும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருக்கணும். அபிஷேக் சர்மாவை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு க கடைசியில் வந்து செம்ம பினிஷிங்கை பண்ணி வந்து எல்லா அணிகளும் திரும்பி பார்க்க வச்சிருப்பாரு. அது மாதிரி ஒரு பெஸ்ட் பினிஷர் வந்து அணிக்குள்ள வரணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமாவே நூற்றி எண்பது ரன்களுக்கு மேலே சேஸ் பண்ண போ முடியலன்னும் போது சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அந்த இடத்துல எங்க கோட்டை விடுறன்றதை கண்டிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இனி வர போட்டிகளில் ஓப்பனிங் காம்பினேஷனில் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் வேணும். பவர் பிளேல கண்டிப்பாக வந்து கணிசமான ரன்களை கட்டுப்படுத்தணும். இது போன்ற சில விஷயங்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து செஞ்சால் அடுத்தடுத்த போட்டிகளை வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னாக்கா இது வந்து இந்த டோர்னமெண்ட்டோட ஸ்டார்டிங்கில் இருக்கிறதுனால இந்த தோல்விகள் அவ்வளோ அஃபெக்ட் பண்ணாது. பட் இனி வரும் தோல்விகள் கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் டீம் காம்பினேஷனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், சென்னை சூப்பர் கிங்ஸ் நேற்று வந்து பினிஷ் பண்ணாத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.